உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்று அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வேலூரில் சேண்பாக்கத்தில் பதினோரு சுயம்பு விநாயகர்கள் எழுந்து அருளி உள்ளார்கள். இவர்கள் தோன்றிய வடிவமே ஓம்கார வடிவம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதிலே ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி பதினாறாவது நாள், நந்த நவமி, கேதார கௌரி விரதம் ஆரம்பம். மதுரை சோமசுந்தரர் வளையல் விட்டு அருளிய காட்சி, பட்டாபிஷேகம். நெல்லை குறுக்குத்துறை முருகபெருமான் பவனி, சுவாமி தோப்பு வைகுண்டர் கோயிலே தேர்மழை, தேர் மழை பெய்ய வாய்ப்பு, நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து ரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி நவமி நள்ளிரவு ஒன்று ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை, இரவு ஏழு பதினாலு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தந்தை சொல் தட்டாத தனையன் யார்? ஒரு குடும்பத்திலே இன்றைய அளவிலே தந்தையும் மகனும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்றால் அது அரிது. அப்படி ஒற்றுமையாக இரு இருந்து நமக்கு அவர்கள் வாழ்ந்து கொடுக்கின்ற காட்சி என்பது அவர்களுடைய ஜாதகத்திலே அவர்கள் வாங்கி வந்த வரம். ஒருவர் பிறந்த லக்னத்துக்கு ஒன்பதாவது வீடு தந்தையை காட்டுகின்ற வீடாக கருதப்படுகிறது. இதனை பிதுர்ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று சொல்வார். ஒன்பதாவது வீடு தந்தையின் நிலையை அறிவதற்கு மட்டும் அல்ல, இன்னும் பல விவரங்களை இந்த வீட்டை கொண்டு அறியலாம். அதாவது குலமேன்மை, ஒருவர் செய்யும் தர்மம், பிதுர் வழி சொத்து பாக்கியம், தாபம், தவம், மடாதிபதிகள் மேன்மையான புண்ணிய காரியங்களை செய்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல், தர்ம கிணறை வெட்டுதல், ஆலய திருப்பணியை செய்தல், குரு உபதேசத்தை பெறுதல், வேண்டிய செல்வத்தை பெறுதல், வேத கல்வியை பெறுதல், ஞான வித்தையை பெறுதல், குரு காரிய நிர்வாகத்தை செய்தல், மற்றவர்களுக்கு சேவை செய்தல், விசுவாச தன்மை, தீர்க்க ஆயுள் பெறுதல், தீர்த்த யாத்திரை செல்லுதல், புனித ஸ்தல யாத்திரைகள் செய்தல், இறை சிந்தனை, மகான்களுடைய தரிசனம், அருளை பெறுதல், நீர் பிரதேசத்தில் வசிக்கும் நிலை, பதவி பிரமாணம், சகோதரர்களால் உண்டாகும் சுக துக்கங்கள், தொடை உள்ளிட்ட பகுதிகளை எல்லாம் இந்த ஒன்பதாவது இடத்தில் இருந்து நாம் அறியலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒன்பதாவது இடத்தின் பலாபலன்கள் எவ்வளவு விரிவாகவும் விளக்கமாகவும் ஜோதிட சாஸ்திரத்திலே இருக்கிறார். ஜோதிடரிடம் காட்டும் பொழுது மேற்கண்ட விவகாரங்களில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒன்பதாம் இடத்தின் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இடங்களில் மறைந்திருந்தார். தந்தைக்கு பலன் குறைவு. பிதுர்ஸ்தானத்திற்கு இரண்டு பக்கத்திலும், அதாவது எட்டாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் பாவகிரகங்கள் சூழ்ந்திருந்தால் தந்தைக்கு பெரிய அளவிலே ஆபத்து ஏற்படும். மேற்கூறிய அமைப்பிலே கிரகங்களிடமிருந்து பத்தாம் அதிபதியினுடைய தசை நடக்கும் பொழுது தந்தைக்கு பாதிப்பு வரும் என்று நாம் அறியவே. ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சூரியனும் சேர்ந்து ஆறாம் இடத்திலே இருந்தால் ஜாதகர் தந்தை சொல் தட்டாதவர். இது போன்று கிரக அமைப்புகள் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற கொள்கையின்படி செயல்படுபவர் என்றும் தந்தையை விட ஒரு படி உயர்ந்து வாழ்வார்கள்.
குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து ஒன்பதாவது இடத்தில் பலமிழந்து, அதாவது பகை பெற்று இருந்தார் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் தங்கள் மாமனார் வீடே கதி என்று மாமனார் வீட்டில் குடும்பம் நடத்துவார். இது போன்ற ஜாதகத்தை உடையவர்கள் ஒரே மகளை வைத்துள்ளவர் வீட்டோடு மாப்பிள்ளையாய் மனம் முடித்து கொடுத்தால் சிறப்பு. அதற்காகவே இந்த கருத்து வெளியிடப்படுகிறது. ஒன்பதாவது இடம் தந்தை ஸ்தானம் என்பது முக்கியமாக கருதப்படுகிறது. எனவே தந்தை நீண்ட ஆயுளுடன் வாழவும் தாயார் தீர்க்க சுமங்கலியாய் இருக்கவும் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான பரிகாரத்தை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். தந்தையின் உடல் நிலை சரியில்லை என்றால் தந்தை நலமுடன் வாழ, நீடோடி இருக்க, நீண்ட ஆயுளை பெற பெருமாளை வணங்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாளை வணங்கி வந்தால் ஒன்பதாவது இடத்து பாக்கியங்கள் அனைத்தும் தவறாமல் கிடைக்கும். தாயாரும் தீர்க்க சுமங்கலியாய் வாழ்வார். ஐந்து வாரங்கள் செய்தால் போதும். நாளைய தினம் குடும்பத்திலே பொறுப்பற்றவர் யார்? அவர் திருந்துவதற்கு என்ன வழி, அதை எந்த பரிகாரம் செய்து கொண்டு அவரை நாம் திருத்துவது, நல் வழிபடுத்துவது என்பதெல்லாம் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுவே. நாம் கடந்த சில தினங்களாக ஐந்தாவது பகுதியை விரிவாகவும் விளக்கமாகவும் பலவித கோணங்களிலும் பார்த்து கொண்டே வருகிறோம். ஐந்தாவது பாவம் என்பது புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, குலதெய்வத்தை அறிகின்ற ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதிலே இருக்கின்ற கிரக இணைவுகளை கொண்டு எப்படிப்பட்ட பலாபலன்களை சொல்வது என்பதை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். லக்னத்திலே செவ்வாய், ஏழிலே சனி, பன்னிரெண்டிலே சூரியன் இருந்தால் ஜாதகருக்கு பிள்ளைகள் பிறப்பது கடினம். ஐந்தாம் அதிபதும் எட்டாம் அதிபரும் கூடி எட்டிலே நிற்க சுப பார்வைகள் பெறவில்லை என்றால் ஜாதகருக்கு பிள்ளை பிறப்பது கடினம். ஐந்தாம் அதிபரும் பாபர்களும் கூடி ஐந்திலே நிற்க ஐந்தில் உள்ள ஐந்தாம் அதிபரை பாபர் பார்க்க ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தைகள் தெய்வ சாபத்தால் கஷ்டப்படும். நான்காம் பாவர் நிற்க ஐந்திலே குரு சனி கூடி நிற்க பன்னிரெண்டில் பாவர்கள் இருக்க அந்த ஜாதகருக்கு பிறக்கும் குழந்தை அந்த குழந்தையின் தாய் கையாலே இறக்கும். சுபர் ஒருவர் பார்க்க தர்மம் அந்த தாய் அறியாமையிலே செய்யும் காரியத்தால் குழந்தை இறக்கும். ஐந்திலே ராகு கேது நிற்க ஜாதகருக்கு பிறக்கும் பிள்ளைகள் பாதியில் இறக்கும். குருவின் நிலையை அறிந்து நாம் கூற வேண்டும். ஐந்திலே ராகு கேது சுபர் பார்வை பெறவில்லை என்றால் அல்லது ஐந்தாம் அதிபருடன் ராகு கேது கூடி சுபர் பார்வை பெறவில்லை என்றாலும் சர்வதோஷம் வரும். பாலா அரிஷ்டம் என்று சொன்னால் என்ன?
குழந்தைகள் ஏன் சின்ன வயதிலே மரணம் அடைகிறது, அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் அஸ்தமனமான பின் இரண்டு நாழிகை சந்தி காலம், அந்த நேரத்திலே சந்திரன் கூடி இருக்க எந்த லக்னமாய் நவாம்சத்தின் கடைசி பாபர்கள் இருக்க பிறந்த சிசு மரணமாகும். லக்னம் நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இதிலே சூரியன், செவ்வாய், சனி பகவான் இவர்களோடு சந்திரன் கூடி இருக்க கேந்திரத்தில் பாபர் இருக்க பிறந்த சிசு மரணமாகும். லக்னத்திற்கு இரண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டில் பாபர்களால் கூடி இருக்க சிசு மரணம். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாலாரிஷ்டம் என்பது என்ன, அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். சுக்கிரனின் பெயர்ச்சி, அதாவது ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, சுக்கிரனின் பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் முதல் மூன்று ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம். ஜோதிட சாஸ்திரங்களில் அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலத்தில் தனது ராசியை மாற்றிக்கொள்கின்றன. அவ்வாறு சுக்கிரன் செல்வத்தை வழங்கும் கிரகமாய் கருதப்படுகிறார். ஆடம்பர வாழ்க்கையும் செழிப்பையும் செல்வத்தையும் வழங்கும் கிரகம். thulam ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ஒரு மாத கால இடைவெளியிலே ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. ஒரே வருடத்திலே சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கெல்லாம் திரும்பும் பொழுது மிக நல்ல யோகங்கள், ராஜ யோகங்கள் உருவாகின்றன என்று கூறப்படுகிறது. அத்தகைய ஒரு நல்ல நேரம் அடுத்த மாதம், அதாவது செப்டம்பரில் வரப்போகிறது. அதாவது செப்டம்பர் மாதத்திலே வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். சுக்கிரன் தனது ராசியான thulam ராசிக்குள் நுழையும் போது இதன் காரணமாக மாளவியா ராஜயோகம் உருவாகும். மேலும் சூரியன் மற்றும் புதன் இணைந்தால் புத ஆதித்யாய ராஜயோகம் உருவாகும். இதன் காரணமாக சில ராசிகளுக்கு பொன்னான நாட்கள் தொடங்கலாம். இந்த இரண்டு நல்ல யோகங்கள் உருவாகக்கூடிய இந்த மூன்று ராசிகள் நிறைய நன்மைகளை பெறப்போகின்றது. அவர்களின் தொழிலை ஒரு புதிய திசையை நோக்கி செல்லலாம், புதிய வருமான வழிகளை உருவாக்கலாம். அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். செப்டம்பர் மாதத்திலே உருவாகும் மாளவியா மற்றும் புத ஆதித்யாய ராஜயோகம் ஆளுமையை மேம்படுத்தும், உங்கள் தன்னம்பிக்கை உச்சத்தில் இருக்கும், உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும். மேலும் உங்களுக்கு சில புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் துணையுடன் டேட்டிங் செல்லலாம். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். சுக்கிரன் ஒரு வருட காலம் கழித்து தனது சொந்த ராசிக்கு திரும்புவது கும்ப ராசிகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும். உங்கள் இனிமையான குரல் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய வெற்றியை தரும். ஆன்மீக நடவடிக்கையிலே உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்துடன் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திற்கெல்லாம் நீங்கள் பயணம் செல்லலாம். நீங்கள் முன்பு நினைத்து பார்க்காத ஒரு பழைய முதலீட்டிலிருந்து பெரிய நன்மையை பெறலாம். செப்டம்பர் மாதம் மகர ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கப்படலாம். சுக்கிரன் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி வழங்குவார். அடுத்த மாதம் சுக்கிரன் சஞ்சரித்தவுடன் உங்கள் வாழ்க்கையிலே தொடரும் வெற்றிகளை தொடங்கலாம். தொழிலதிபர் பெரும் வெற்றியை பெறலாம். வேலைக்காக நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்கலாம். ஆனால் அந்த பயணத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். பழைய தொடர்புகள் காரணமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை மாலை ஏழு ஐம்பத்தி மூணு வரை நீடிப்பதால் மேஷ ராசிக்காரர்கள் இந்த நேரத்திலே உஷாராகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசத்தை ஓத மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலை ஏழு ஐம்பத்தி மூணுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் இவர்களும் எந்த காரியத்திலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேலும் இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மீனாட்சி அம்மனை தொடர் நிலையில் வணங்கி வர சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பலாபலன்கள். தேவைகள் பூர்த்தியாகும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் டென்ஷன் விலகும். அலுவலகத்தில் வாதங்களை தவிர்க்கவும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் டென்ஷன் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புது வீடு, மனை, வாகனம் வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் போட்டிகள் விலகும். அலுவலகத்தில் பணி சுமை குறையும். மேல் அதிகாரிகள் பாராட்டுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வீடு, மனை, வாகனம் வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் போட்டிகள் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை குறையும். மேல் அதிகாரிகள் பாராட்டுவார். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் முன்பு செய்த உதவிகளுக்கு இப்பொழுது பாராட்டப்படுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் புது சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். அலுவலக ரீதியாய் முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் முன்பு செய்த உதவிகளுக்கு இப்பொழுது பாராட்டப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் மத்தியிலே மதிப்பு உயரும். வியாபாரத்தில் புது சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாய் முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய முடிவுகளை கவனமாய் எடுக்கவும். எதிலும் அவசரம் வேண்டாம். வீட்டு பெரியவர்களின் பேச்சை கேட்டு செயல்படும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகம் சிறக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை கவனமாய் எடுக்கவும். எதிலும் அவசரம் வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டு பெரியவர்களின் பேச்சை கேட்டு செயல்படவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகம் சிறக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் திட்டமிட்ட பணிகளை சிரமப்பட்டு முடிப்பீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் திட்டமிட்ட பணிகளை சிரமப்பட்டு முடிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமான பேச்சால் எல்லோரையும் கவருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். அலுவலக ரீதியான பயணங்கள் சிறப்பாய் அமையும். தொழிலில் போட்டிகள் குறை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லோரையும் கவருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். அலுவலக ரீதியான பயணங்கள் சிறப்பாய் அமையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழிலில் போட்டி குறை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தள்ளி போய் கொண்டிருந்த சுபகாரியங்கள் கைகூடி வரும். பண வரவால் வீடு வாகனத்தை மாற்றுவீர்கள். கூட்டு தொழில் பங்குதாரர்கள் உதவிகரமாய் நடந்து கொள்வார்கள். அலுவலகத்தில் அமைதி காப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தள்ளி போய் கொண்டிருந்த சுபகாரியங்கள் கைகூடி வரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவால் வீடு வாகனத்தை மாற்றி கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் உதவிகரமாய் நடந்து கொள்வார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் அமைதி காப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். வழக்கில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். வியாபாரத்தில் முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிட்டும். உத்தியோகம் சிறக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் வழக்கிலே இருந்து வந்த தேக்க நிலை மாறும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் முக்கிய பிரமுகர் அறிமுகம் கிட்டும். உத்தியோகம் சிறக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகள் படிப்பு தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் நிதானம் தேவை. அலுவலகத்தில் பணி சுமை கூடும். உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் படிப்பு தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நல்லது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் நிதானம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை கூடும். உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் உண்டு. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மனைவி வழி உறவினர்களால் செலவு வரும். நண்பர்கள் உதவியுடன் புது வேலை கிட்டும். வியாபாரத்தில் லாபம் தரும். அலுவலகத்தில் வாதம் வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த மனைவி வழி உறவினர்களால் செலவு வரும். நண்பர்கள் உதவியுடன் புது வேலை கிட்டும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் லாபம் தரும். அலுவலகத்தில் வாதம் வேண்டாம். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.